Friends, welcome to D D gaming channel.
D gaming Channel.
இன்றைக்கி நம்ம noob Prank பண்ண போகிறோம். அதுவும் lone wolfல. ஆரம்பிக்கலாமா ஷீரோ?
ஆரம்பிக்கலாம்.
ஷீரோ ஹானர் ஸ்கூலில் இருக்கார்.
ம்,
Free Fire India is.
இங்கே இருறா, இங்கே நம்ம இது போட்டுக்கலாம். நம்ம மேலே noob Prank தான் பண்ண போகிறோம். தரமான noob Prank. டசர்ட் ஈகிள் எடுத்திருக்காங்க. நம்ம இந்த டைம் செத்துட்டோம். இதே மாதிரி நாலு மேட்ச் நம்ம பண்ண போகிறோம். அஞ்சாவது மேட்ச் நம்ம ஆட்டம். பார்ப்போம் நம்ம ஜெயிப்போமா இல்லையான்னு. நம்ம ஜெயிக்கணும்னா வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருங்க. ஷீரோ இங்கே ஐஸ் கிரைண்டர் போடுறான்னா அங்கே போடுற டெசர்ட் ஈகிள் பிளேயர் மாதிரி எல்லாம் பண்ணுறான். எமௌண்ட் வேறு போடுறான் நம்மளுக்கு. அப்படியே நம்ம கன் செலெக்ஷனு, அதனால் அப்படியே விட்டுடலாம். ஆட்டோமேட்டிக்காக கன் செலக்ட் ஆகிடும். எங்கடா ஷீரோ போடுற? இன்னும் ஒரே ஒரு மேட்ச் தான், அதுக்கப்புறம் நம்ம ஆட்டம். ஷீரோ நீ செத்தாலும் பரவாயில்ல, நான் இந்த கேம் எப்படியாச்சும் நான் ஜெயிக்க வைக்கணும்.
ம் ஓகே.
ஷீரோக்கு ஹெட் ஷாட் வைக்கலாம். இந்த மேட்ச்லேருந்து என்ன பண்ண போகிறோம்?
ஆட்டத்தை ஆரம்பிக்க போகிறோம்.
ஆரம்பிக்கலாமா? இந்த டைம் யார் கன் செலெக்ஷன் ஷீரோ?
நான்.
நீனா?
ம்.
இல்லையே ஆப்போனண்ட் யார் ஷீரோ போய் சொல்கிற? ஏ இந்த டைம் விளையாடணும்டா ஒழுங்கா.
டெசர்ட் ஈகிள் கொடுக்கக்கூடாது, நல்ல கண்ணாக தான் கொடுக்கணும். அப்பாடி,
அதான் ஸ்னைப்பரு, ஸ்னைப்பர் பிளேயர் மாதிரி பண்ணிட்டாங்க.
அப்பாடிடா, ஹெட் ஷாட் எனக்கு.
ஐயோ
சரி.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஏறி அடிக்க போகிறோம். பார்த்தீங்களா நண்பர்களே, நம்ம அடித்தாச்சு. நூப் ஃப்ராங்க் வெற்றிகரமாக நம்ம ஃபஸ்ட் ரவுண்ட் ஜெயிச்சாச்சு. இப்போ பாருங்கள், தரமாக இனிமேல் நம்ம விளாட்ணும். சரியா ஹீரோ?
ஓகே,
நீ தான் செத்துட்டே இருக்க.
ஒரு ஆள் நான் போட்டு தள்ளிடுறேன். நீ
ஒரு ஆளாச்சும் போடுதலோ. இங்கே வா, இங்கே வா. ஐயோ ஷீரோ போட்டாங்களே நண்பர்களே. ரிட்டன் ஒரு நூப் ஃப்ராங்க் கன்ஃபார்ம் பண்ணி ஆகணும். நூப் ஃப்ராங்க் இன் டைம் பண்ணுறோம், பண்ணியே தீர்றோம். எதுவும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஷீரோ கொஞ்சம் உடம்பு சரியில்லாதான் தும்பெல்லாம் தும்பிட்டு இருக்கான். இந்த டைம் noob ஃப்ராங்க்கெல்லாம் இல்லை, டேரெக்டாக நம்ம அடிக்க போகிறோம்.
Free Fire India is set in a virtual world and is not based on the real world. Don't worry.
நம்ம டேரெக்டாகவே இந்த டைம் அடிக்க போகிறோம். சரி, எப்படி விழுவ? எங்கடா சொல்கிற? ஐயோ தோத்துட்டோம்டா. ஹீரோ தரமாக விளாட்ற. என்னடா ஆச்சு?
என்னை போட்டாங்கடா.
ஷீரோ ஒன்னால் தானே தோத்தோம். ஏகே எடுறான்னு சொன்னனா? ஏ சுடாதடா. ஷீரோ ஒரு நாள் தோத்துட்டே இருக்கோம்டா. ஷீரோ ஏதாச்சும் பேசு, கமான், நம்ம ஜெயிப்போமா? ஆ
ம்
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு நல்ல ஒரு டீம் வேணும். அதனால் நீங்கள் உங்கள் யூஐடி கமெண்ட் பண்ணால் நம்ம நம்ம டீமில் சேர்த்துப்போம். அதே மாதிரி நம்ம கில்டுலேயும் நம்ம சேர்த்துப்போம். ப்ளீஸ் கமெண்ட்டில் யூஐடின்னு சொல்லுங்கள். யூஐடியை கமெண்ட்டில் சென்ட் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைம் நம்ம ஜெயிச்சோம்.
அந்த இதை விட்டு வந்து ரெட் கலர் ஃப்ரெண்ட்ஸ். ஹீரோ ஒழுங்கா விளாட்றா, சூப்பர்ரா ஹீரோ, சூப்பர். ஏறி இந்த டைம் அடி, நான் ஓப்பன் ஆடுறான், சூப்பர்ரா ஹீரோ. ஹீரோ மரணமாக கட்டிட்ட. ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் மட்டும் சொன்னீங்கன்னா ஹீரோக்கு நம்ம டாப் அப் பண்ணி தரலாம். ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஹீரோக்கு நம்ம டாப் அப் பண்ணலாமா இல்லையான்னு. அதே மாதிரி நம்ம ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ஆனிச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம லைவ் போடுவோம். சூப்பர்ரா ஹீரோடி, காலி பண்ணிட்டியாடா ஹீரோ, சூப்பர். ஃப்ரெண்ட்ஸ் ஹீரோ ரெண்டு கில்லு. ஹீரோக்கு எல்லாம் கமெண்ட் பண்ணி விடுங்க, ஹீரோ நல்லா விளாண்டுருக்கானே, இல்லை ஹீரோ கோச்சிப்பான் இந்த டைம். நான்
நான் எதுக்குன்னா கோச்சிக்க போகிறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விடுங்க போதும் உங்களுக்கு.
சொல்கிறேன் பாருங்க, ஹீரோ சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விடுங்க. ஹீரோ ரெடியாக இருந்துக்கோ, எங்கே இருந்தாலும் அடிப்பாங்க. இந்த டைம் ஓப்பன் தான் நம்ம. ஹீரோ அவனை காலி பண்ணுறதுக்காக வரான். ஹீரோ முன்னாடி போயிடாத, ஒரு அடியாக இருந்தால் கூட காலி பண்ணி விட்ருவான்.
இங்கே ஒரு ஆள் இருக்கான், நான் பார்த்துக்கிறேன்.
காலி பண்ணி விட்ரு, காலி பண்ணி விட்ரு, காலி பண்ணி விட்ரு.
அவன் என்ன பண்ணிட்டான்? உன் உயிர் உன் கையில தான் இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் முடிச்சு விட்டாச்சு தலைவனை. ஹீரோ சூப்பர். ஹீரோ இப்போ எத்தனை கில்லுன்னு பார்க்கலாம். ஹீரோ இன்னும் கில்லை இன்க்ரீஸ் பண்ணு சரியா?
ஓகே,
ஹீரோ ஹானர்ஸ் ஸ்கோரில் இருக்கனால தான் நம்ம இப்போ இது விளாட்றோம். lone wolf நம்ம சும்மாலாம் ஏறி ஆடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அடிப்பாங்க வந்து.
மரணமாக அடிக்கணும் இதை விட.
அதே மாதிரி lone wolf விளாட்றீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏறி அடிக்கும் போது நீங்கள் நீங்கள் வந்து க்ளோவால் போட்டு ஏறி அடிங்க, இல்லைனா உங்களை எனிமையை அடிக்க நிறைய வாய்ப்பு இருக்குது.
பூயா
இப்போ பாருங்க, நம்ம போய் அடிச்சாச்சு. ஹீரோ ஹா ஹீரோ ஹானர் ஸ்கோர் எவ்வளோன்னு பாரு. ஹீரோ ஹானர் ஸ்கோர் எவ்வளோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஹீரோ இதுக்கப்புறம் ஒரு பிஆர் போட்டுடலாமா?
போட்டுடலாம்.
ஹானர் ஸ்கோர் தொண்ணூறு, பரவாயில்லையே, ஹானர் ஸ்கோர் தொண்ணூறு வந்துருச்சு.
பிஆர் போடுறோம், உன் ரேங்கை இன்க்ரீஸ் பண்ணுறோம். ஓகே
போடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். நம்ம இந்த கோப்ரா எம்பி ஃபார்ட்டி எடுக்க நம்ம நிறைய ட்ரை பண்ணலாம். சரியா ஷீரோ?
ஆ சரி சரி.
அதனால் நம்ம கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம டாப்பப் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணலாம். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா மந்த்லி கார்டே போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இறங்க போகிறோம்.
Game on. Teams are dropping. Let's see where they land.
நம்ம டீம் சிம்லி தான். எப்படியாச்சும் இந்த மேட்ச் ஆச்சும் பூயா அடிக்கணும்.
இறங்கிடலாம்.
இந்த டைம் பீமா சக்தி ஸ்ட்ரிப்பில் இறங்க வேணாம், நிறையா இனிமே அங்கே தான் இறங்குவாங்க. பீக் சைடு வேணாம், கடைசி ஃபேக்ட்ரி சைடு இறங்கலாமா?
ம்
வேணாம், அங்கேயும் வேணாம். இன்னும் பதினாறு பேர் இருக்காங்க. டீம் டீமாக எல்லாம் வராங்கடா.
இறங்கிடலாம்.
ஷீரோ இறங்கிடலாம் விடு.
என்ன சுற்றிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், அது அப்படி தான் ஷீரோ. பா பனிமூட்டமாக இருக்குது.
Heads up! Enemy dropping close.
Enemy இருக்காங்க, அதனால் இந்த இடத்துல நம்ம மேலேயே இருக்கு. இந்த பின்னாடி விளையாட்டி இறங்கிடலாம். ஐயோ டக்குன்னு உள்ளார இறங்கி கன்னு எடுறா, கன்னு எடு.
Got a gun!
இங்கே வா, இங்கே வா.
போகிறாங்கடா. ஏய் நேரம் எங்கே போகிறாங்க?
ஹீரோ தப்பிடா. ஹீரோ என்னடா பண்ணுற?
I need glue wall.
Hero முடிச்சு விட்டாங்கடா.
இங்கே பார்த்தா முடிச்சு விட்றதுக்கே வேலை பார்க்குறாங்கடா.
ஹீரோ உனக்கு விளையாட தெரியலன்னு சொல்கிறான். ஹீரோ என் டைம் நீ வந்து காயினை மட்டும் கலெக்ட் பண்ணு, சரியா?
ஓகே
ஃப்ரெண்ட்ஸ், இந்த டைம் ஹீரோ தனியாக இறங்க சொல்லிடலாம். ஹீரோ என் டைம் நீ தனியாக இறங்கிடு, அப்படியே நீ செத்தாலும் நான் அவனை ரிவைவ் பண்ணிடுவேன்.
ஓகே.
ஓகே, உனக்கு எங்கே தோணுதோ அங்கே இறங்கிடு. தண்ணியில் இறங்கிறாடா ஹீரோ, அதான் சொல்லுவேன் நான். நிறையா பேர் நான் இறங்குற இடத்துல தான் இறங்குறாங்க. சப்போஸ் நான் செத்தாலும் நீ உயிரோடு இருப்ப, என் கூட வந்தீங்கன்னா நீனும் செத்துருவ.
Heads up! Enemy dropping close.
டக்குன்னு போடால் போய் கன்னை மட்டும் எடுத்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கன்னை எடுக்கணும், இந்த மாதிரி ஜெயிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
Got a gun.
என்னடா இங்கே கன்னை தந்து வச்சுருக்கீங்க? ஐயோ எனக்கு மட்டும் வரவே மாட்டேங்குதே. ஐயோ ஷீரோ நான் அடிச்சிட்டாங்க அடிச்சிட்டாங்க, நீ ஓடிரு. ஷீரோ நான் அடிச்சிட்டாங்க, பாட்டு மாதிரி விளையாண்டுட்டா ஓடிரு. ஷீரோ இந்த டைம் ஒன்றை நம்பி தான் நான் இருக்கேன், ரிவைவ் பண்ணும். ஓகே
ஓகே,
அங்கே இந்த இடத்துல தான் இருக்கான் எனிமி. இங்கே எவனோ இருக்கான் ஷீரோ, நான் பார்த்தே போ. ஏன்டா க்ளோவால் வேஸ்ட் பண்ணுற?
நான் லோவாலே போடலையே, நான் எதுவும் டச் பண்ணவே இல்லை பாருங்க.
என்னடா ஷீரோ இங்கே உக்காந்துட்ட? எதுவும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஷீரோ செட்டிங்ஸ் மாற்ற போயிருக்கான். இந்த மாதிரி லூட்டாக பொறுக்கிட்டே இரு ஷீரோ. முன்னாடி போய் என்னை காப்பாற்றுற கார் இருக்கு பார், டக்குன்னு போ.
போயிட்டேன்.
எனி எனிமி யாராச்சும் வர போகிறாங்க. எனிமியா பின்னாடி அங்கே எனிமி இருக்கான் பாரு, அங்கே இருக்கான் பாரு. அந்த இடத்துக்கு மட்டும் போயிடாத, எனிமி இருக்க இடத்துக்கு போயிடாத. என்னடா ஆச்சு ஷீரோ? நான் வண்டி குதிக்குது. போய் என்னை ரிவைவ் பண்ணி விட்றா. அப்படியே அந்த இது கமான் ஷீரோ, கமான் ஷீரோ, நான் முடியும் ஷீரோ. ஓ
Capturing the revival point.
ஷீரோ இந்த டைம் கேப்சர் பண்ணாத, இந்த டைம் அது டேஞ்சர், அதனால் போயிடு. நம்ம டீமுக்கே நீ தான்டா இருப்ப. நானே லூசுத்தனமாக போய் தோத்துட்டேன்.
இங்கே ஒரு ஷாப் இருக்குது, இங்கே போய் வாங்க வேண்டும். நான் என்னை ரிவைவ் பண்ணுறதுக்கு தான் சரியான நேரம். போ ஷீரோ போ, கமான் ஷீரோ. ஷீரோ அங்கே காயின் இருக்குதா? டேய் இங்கே ஆளுங்க இருக்காங்களா? டேய் இங்கே ஆளுங்க இருக்காங்களா? அம்மாடி இங்கே ஆளுங்க இருக்காங்களா? ஷீரோ பார்த்து பத்திரம்.
ம்
ஷீரோ ஏதாவது பேசுடா.
ஆ
பார்த்து இங்கே பொறுமையாக போ.
இப்போ நீங்கள் யாரும் வீடியோ பா பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க மெயினாக.
இங்கே நிறையா பேர் இருக்காங்க. இந்த சக் இந்த நேரத்தில் நம்ம இங்கே போகிறது ரொம்ப டேஞ்சரு. என்னை ரிவைவ் பண்ணிட்டு போயிடுறா ஷீரோ, கெஞ்சி கேட்குறேன்டா. தொண்ணூறு காயின் தொள்ளாயிரம் காயின் வச்சுருக்க, இதே மாதிரி ரிவைவ் பண்ணிட்டு போயிடு.
Wow! Full teams back from the ashes.
D D D D D D இருக்காங்களா? டி ஷீரோ இந்த டைம் நீ இங்கே இருக்கிற சேஃப் இல்லை, தப்பிச்சு ஓடிடு, அதான் நான் சொல்லுவேன். ஐயோ போகிற வழியே மறைச்சி விட்டாங்களே. எதுக்கு நான் அதுக்குள்ளே போகிற? டேய் டேய் ஹெல்த்து போகும்டா, செத்துருவாடா.
Wow! Full teams back from the ashes.
சூப்பரா ஷீரோ, கார் எடுத்துட்டு அப்படியே ஓடி போயிடு. எட்டு மெடிக்கெட் வச்சிருக்கியாடா, அப்படியே போடு, சுற்று சுற்று மெடிக்கெட் சுற்று மெடிக்கெட் சுற்று. ஹச்பி ஃபுல்லாடா. வா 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 போ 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 போ. என்னை ரிவைவ் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல இந்த நேரம் உனக்கு சரிப்பட்டு வராது.
Wow! Full teams back from the ashes.
யாரோ போட்டுக்கிட்டே இருக்காங்கடா.
அது ஜோன்ரா ஷீரோ.
Wow! Full teams back from the ashes.
இந்த இடத்துல நான் செத்தேன். இப்போ இந்த இடத்துக்கே நான் போய் குதிக்க போகிறேன். நண்பர்களே, ஷீரோ நம்மளை ரிவைவ் பண்ணிவிட்டா இந்த இடத்துல திருக்குத்தனமாக பண்ணாமல் போக வேண்டியதான். ஷீரோ என்னடா பண்ணுற? கார் எடுத்துகிட்டு போடால செத்துருவாடா. டேய் ஷீரோ என்னடா பண்ணுற லூசு மாதிரி,
நான் எதுவுமே பண்ணல.
செத்து போயிடுவேன். இங்கே நிறையா பேர் இருக்காங்களா ஷீரோ, மாட்டி போண்டா ஷீரோ. இந்த இடத்துல இப்போ இங்கே குதிக்கலாமா?
இந்த நேரத்தில் இந்த இடத்த விட்டு தப்பிக்கிறது தான் எனக்கு பெஸ்ட்டு ஐடியான்னு தோணுது. நம்ம பின்னாடி நிறைய பேர் வராங்க. Come on come on hero, அங்கே எனிமி இருக்கான்னு பார்த்து டக்குன்னு மேலே போ, முன்னாடி வண்டி எடுத்துகிட்டு போ.
வண்டி
ஆ போடா. ஆ ஷீரோ என்ன பண்ணுற? ஷீரோ நீ பாட்ரா, சத்தியமாக பாட். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இவங்க மாதிரி டீம்மேட்டே வேணாம். நீங்கள் மாதிரி ஒரு நல்ல டீம்மேட்டாக எனக்கு வேணும் ப்ளீஸ். அதனால எங்கள் டீமுக்கு வாங்க. ஹீரோக்கு இன்னும் நான் ட்ரெயின் அப் பண்ணும். நான் இருக்கிற இடத்துக்கு வந்து என்னை கூட்டிகிட்டு போய்டு. அவன் இந்த மாதிரி கார்லேயே சுற்றினா தான் கரெக்டாக வரும். எனிமி நிறையா பேர் இருப்பாங்க. காரை விட்டு இறங்கிடு டக்குன்னு. அப்படியே நில்லு ஷீரோ. வந்துட்டியா?
வந்து
சொல்ல வேலை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த டைமில் நம்ம கேம்ப் பண்ணி இருக்கிறது தான் பெஸ்ட்டு. இந்த டைமில் நம்ம ஃபைட் எடுக்கிறோன்னு சொல்கிறது நம்மளுக்கு நிறைய பேக்கப்பும் இல்லை. அதனால் நம்ம இந்த டைம் இந்த மாதிரி இடத்துல சுற்றிட்டு தான் இருக்கணும். போய் முடிஞ்ச அளவுக்கு நம்ம காயின் கலெக்ட் பண்ணோம். ஏன்னா ஷீரோக்கும் நம்மளுக்கு மெடிக்கெட்டும் இறங்க இறங்க நிறைய பேர் இங்கே ஃபைட் போடுறாங்க. இந்த இடத்துக்கு நம்ம போகவே கூடாது. இதே மாதிரி இந்த மாதிரி நிறையா இடத்துக்கு சுற்றிட்டே இருக்கணும். அதுவும் மேலேயே சுற்றுங்க, கீழே கீழே போகிறேன்னு சொல்லி அடி வாங்கிடாதீங்க. அதான் நான் சொல்கிறது. ஷீரோ அமைதியாக இருறா, லூஸ் மாதிரி பண்ணாதடா.
சொல்லுங்க சொல்லுங்க என்ன பண்ண?
நீ தாண்டா அமைதியாக இருறா. வீடியோ பார்க்கவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐயோ இங்கே எனிமி இருக்கான், இங்கே எனிமி இருக்கான், ஸ்குவாடாக இருக்குது. எப்பாலே அங்கேருந்து தப்பிச்சதே பெருசு ஃப்ரெண்ட்ஸ். மாட்டிடவே கூடாது. இன்னும் பதினஞ்சு பேர் தான் அலைவு. இதே மாதிரி வண்டியில் போயிட்டுருந்தோம் கன்ஃபார்ம் காலி பண்ணி விட்ருவாங்க. ஐயோ சுட்டு இன்னும் நம்மளுக்கு வண்டியை மாற்றி ஆகணும். ஏன்னா நம்ம செத்தோம். சீரோ வண்டியை மாற்றிடலாமா?